விடுபட்ட எண்ணை காண்க. Find the missing term. So இந்த இடத்துல எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம், இந்த இடத்துல எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். ஸோ அப்போது x divided by 45 equal to 35 divided by 63. சரிங்களா? இது ரெண்டுமே 7ஓட டிவைட் ஆகும். 7 5 are 35, 7 9 are 63. So திரும்ப 9 5 are 65. So எக்ஸினுடைய வேல்யூ என்ன வரும்? 25. சரிங்களா? ஸோ 25 தான் வந்துட்டு ஆன்சர். ஸோ இதில் 4 by 13 equal to 64 divided by x. So இப்போ இந்த 4ஐயும் 64ஐயும் அடிக்கலாமா? So 4 16s are 64. So next x is equal to 16 into 13. So 13. So என்ன வரும்? 160 plus 30 190, 190 plus 6 3 are 18. 190 வந்துட்டு பார்த்தீங்கன்னா 208. சரிங்களா? So answer is 208. சரிங்களா? ஸோ இந்த பேசிக் இதை வந்து கொஞ்சம் பேசிக்கான சம் தான். நம்ம அடுத்த மாடல் வந்து போகலாம். 1 by 5 is to, so is to 1 by எக்ஸ்னால் நம்ம என்ன பண்ணிக்கலாம்? டிவைடட் பை 1 by எக்ஸ்னு எடுத்துக்கலாம். Equal to 1 by x divided by 1 by 1.25. இது மாதிரி பண்ணிக்கலாங்களா? ஸோ 1 by 5 into இது எக்ஸ், 1 by X மேலே போச்சுன்னா எக்ஸ் பை 1ஆக மாறும். சரிங்களா? ஸோ எக்ஸ் மட்டும் எழுதிக்கலாம். Equal to 1 by x into 1.2. So x இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம், 5 அதை பக்கம் கொண்டு வந்துடலாம். X square equal to 1.25 into 5. என்ன வரும்? 6.25வா? ஸோ இந்த 6.25 எப்படி எழுதலாம்னா 625 by 100ன்னு எழுதலாம். ஸோ அப்போ எக்ஸ் ஸ்கொயர் இந்த பக்கம் வந்து என்னவா மாறிடும்? ஸ்கொயர் வந்து இந்த பக்கம் வந்துச்சுன்னா ரூட்டாக மாறிடும். 625க்கு ரூட் எடுத்தோம்னா 25, 100க்கு ரூட் எடுத்தோம்னா 10. சரிங்களா? அப்போ எக்ஸுடைய வேல்யூ 25 by 10 அல்லது 2.5.
சரியா? ஸோ ஆன்சர் is 3.5 அல்லது 5/2 தான் வந்துட்டு ஆன்சர். 5/2வே கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் 5/2வே ஆன்சர் எடுத்துக்கலாம். So next x is to 2 by 2 1 by 3. So இப்போ வந்து 3 2s are 6, 6 plus 1 7. So 7 by 3ன்னு எழுதிக்கலாம். Equal to 21 divided by 50. சரியா? ஸோ எக்ஸ் இன்ட்டு இது மேலே போச்சுன்னா 3 by 7 மாறிடுமா? Equal to 21 divided by 50. So 3 7s are 21. இப்போ x is equal to 7 அங்கே போச்சுன்னா 7 7s are 49 by 50. Okay. So இப்போ நம்ம ஒரு செட் ஆஃப் சம்ஸ் வந்து பார்த்துருக்கோம். என்னென்னா ரெண்டு ரேஷியோஸ் கொடுத்துட்டு அதில் எக்ஸ் வச்சு கேட்டுருக்காங்க. இதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வேல்யூஸ் மாதிரி கொடுத்துட்டு அதுக்கு ரேஷியோஸ் வந்து கேட்பாங்க. அந்த மாதிரி சம்ஸ் தான் இதுக்கு மேலே நம்ம பார்க்க போகிறோம். So find the ratio of 9 months to 1 year. 1 இயருக்கும் 9 மந்த்ஸ்க்கு இருக்கக்கூடிய ரேஷியோ வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 9ங்கிறது மந்த்ஸில் இருக்குது, இன்னொன்று வந்துட்டு 1 இயர்னு இருக்குது. சரி, ரெண்டையும் நம்ம வந்துட்டு கம்பேர் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ண முடியாது. ஸோ ரெண்டையும் என்ன பண்ணணும்னா ஒன்று இயராக மாற்றணும் அல்லது ரெண்டையும் மந்த்தாக மாற்றணும். சரிங்களா? மந்த்தாக மாற்றுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ 9 months is to 1 இயர்னா 12 மந்த்ஸா. ஸோ 12 மந்த்ஸு. ரெண்டுக்கு ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா 3 3s are 9, 3 4s are 12. So அதே போல் தான் 4 years to 8 months. So 4 இயர்ஸையும் 8 மந்த்ஸையும் compare பண்ணணும். ஸோ 4 இயர்ஸ்னால் எவ்வளோ மந்த்ஸ் இருக்கும்? 4 into 12. So 4 into 12னு எழுதிக்கிங்க. So 4 into 12 is to 8 months. So 4 ones are 4, 4 twos are 8. அடுத்த 2 6 are 12. So அப்போ ஆன்சர் வந்து என்னென்னா 6 is to 1 அப்படிங்கிறது தான் வந்துட்டு ரேஷியோ. இப்போ நம்ம ஃபஸ்ட் இந்த சம் வந்து பார்க்கலாம். ஸோ இங்கே ரேஷியோ வந்து கொடுத்துருக்காங்க. A is to B 3:4னு கொடுத்துருக்காங்க. B is to C 8:9 கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ A is to C வந்துட்டு என்ன அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம பார்க்கணும். ஸோ ஏ பி சி, சரிங்களா? ஸோ இது என்ன? 3 4. பிக்கும் சிக்கு கூடிய ரேஷியோ 8 9, சரிங்களா? இப்போ இதுக்கான A is to B is to சிக்கான ratio கண்டுபிடிக்கணும். ஏபிசிக்கு என்ன மெத்தட் அப்படின்னா இதையும் இதையும் மல்டிப்ளை பண்ணிடணும். ஸோ இதையும் இதையும் மல்டிப்ளை பண்ண என்ன வரும்? 4 8 are 32, அதை அப்படியே எழுதிடலாம் இங்கே. அடுத்ததான் இந்த நம்பரையும் இந்த நம்பரையும் மல்டிப்ளை பண்ணணும். 8 3 are 24, அது இங்கே எழுதிடலாம். அடுத்ததான் இதையும் இதையும் மல்டிப்ளை பண்ணணும். 4 9 are 36, சரிங்களா? ஸோ இப்போ ஏபிசிக்கான கம்பைன்டு ரேஷியோ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஏபிசிக்கான கம்பைன்டு ரேஷியோ நம்ம கண்டுபிடிச்சாச்சு, சரிங்களா? கம்பைன்டு ரேஷியோ என்ன? 24:32:36. ரேஷியோங்கிறது ரொம்ப சிம்பிளஸ்ட் ஃபார்மில் தான் இருக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நம்ம 2ஆல் டிவைட் பண்ணலாமா? 4ஆலேயே டிவைட் பண்ணலாம். ஸோ 4ஆல் டிவைட் பண்ணால் 6, 4 8 are 32, 4 9 are 36. So simplest ratio என்னென்னா 6 9, 6:8:9. நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? ஏ is to C தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஏ வந்துட்டு 6, சி வந்து 9. இப்போ இந்த சி ஏஇயும் சியும் நம்ம பார்த்தோம்னா இன்னும் நம்ம என்ன பண்ணலாம்? இன்னும் சிம்பிளஸ்ட் ஃபார்ம் மாற்றலாமா? ரெண்டுமே 3 டேபிளால் அடிக்கும். 3 2 are 6, 3 3 are 9. So answer is 2:3, சரிங்களா? ஸோ 2:3ங்கிறது தான் வந்துட்டு ஆன்சர். ஸோ இதே மாடலில் இன்னொரு சம் வந்து பார்க்கலாம். A B C. So 4:6, 18:5, சரிங்களா? ஸோ இப்போ இந்த இடத்துல 6ஐயும் 18ஐயும் மல்டிப்ளை பண்ணி இங்கே கீழே போடணுமா? ஸோ இங்கே கீழே போடணும். ஸோ இப்போ என்னென்னா நம்ம இந்த ரேஷியோவில் கம்பைன் ரேஷியோ கண்டுபிடிக்கிறோம்னா அதில் முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா இந்த பி இருக்குல்ல, பி தான் வந்துட்டு இங்கே ரெண்டுலேயும் காமனாக இருக்கக்கூடியது, கரெக்டாக? ஸோ பி தான் வந்துட்டு ரெண்டையுமே காமனாக இருக்கக்கூடியது, 6 18. இப்போ இந்த பி ரெண்டும் சேமாக இருந்துச்சுன்னா நம்ம இந்த ப்ராசஸ் எதுவும் பண்ண தேவையில்லை. ஸோ பி வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே 6 இருக்குது, இங்கே 18 இருக்குது. ஆனால் இப்போ இங்கே ரெண்டுலேயுமே 18ஆக இருக்குது அப்படின்னா நம்ம அப்படியே எடுத்து எழுதிக்கலாம், எதுவும் ப்ராப்ளமே இல்லை, சரிங்களா? ஏன்னா 6 × 18 ரொம்ப பெரிய பெரிய வேல்யூவாக வருமா? அப்போ இதை எப்படி ஈஸியாக பண்ணலாம் அப்படின்னா இந்த 6ஐ 18ஆக சேஞ்ச் பண்ணணும். எப்படி பண்ணலாம்? 6 இன்டூ 3 போட்டால் என்ன ஆயிரும்? 18ஆக மாறிடுமா? இங்கே இன்டூ 3 போட்டோம்னா இங்கேயும் என்ன பண்ணணும்னா இன்டூ 3 போடணும். சரிங்களா? So 4 3 are 12, 6 3 are 18. ரெண்டுமே 18ஆக மாறிடுச்சு. அப்போ 18 அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இந்த 5 அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? இதுதான் ஷார்ட் ட்ரிக். அது இந்த மாதிரி வேல்யூஸ், இதனுடைய மல்டிபிள் ரெண்டு வேல்யூஸ் இருக்குது, பியில் ரெண்டு வேல்யூஸ் இருக்குது, ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று மல்டிபிள்ஸாக வருது அப்படின்னா இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணலாம். சரிங்களா? இந்த கொஷினுக்கு நான் சொல்லிக் கொடுத்த மெத்தட் ஃபஸ்ட்டு போன சம்னா நம்ம சொல்லிக் கொடுத்த மெத்தட் இருக்குல்ல, அது போட்டிங்கனாலும் சேம் 12 18 5 அப்படிங்கிறது தான் வந்து ஆன்சராக வரும். சரிங்களா? ரெண்டு மெத்தடுமே வந்து யூஸ் பண்ணலாம். ஆனால் நமக்கு எது அந்த இடத்துல சிம்பிளஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணணும். ஸோ இந்த கொஷின் வந்து போட்டு காட்டுறேன் பாருங்கள். ஏ பி சி, இது 2, இது 3, இது 4, 5. ஸோ இப்போ இது பார்த்தீங்கன்னா 3க்கும் 4க்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஆனால் இந்த சம்மில் வந்து பார்த்தீங்கன்னா 6 18, 6 into 3 வந்து போட்டால் 18 வரும்னு நமக்கு தெரியும். ஆனால் 3 into something போட்டால் வருமா? ஸோ அப்போ இந்த மாதிரி சம்ஸ்லாம் நம்ம வந்து அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கணும். ஸோ 3 into 4 12 எழுதிடணும், 4 into 2 8 எழுதிடணும், 3 into 5 15 எழுதிடணும். சரி, நமக்கு என்ன கேட்குறாங்க? சி is to ஏ தான் கேட்குறாங்க. சி வந்துட்டு எவ்வளவு? 15, ஏ வந்துட்டு 8. So 15:8. So இந்த sum ABC 3:5, 7:8. So இந்த சம்லேயும் பார்த்தீங்கன்னா 5க்கும் 7க்கும் 7 இல்லை. அப்போ ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணி 5 7s are 35, 7 3s are 21, 5 8s are 40. So ஏக்கும் சிக்கு ரேஷியோ தான் கேட்குறாங்க. 21:40 அதான் வந்துட்டு ஆன்சர். சரி, இந்த சம் பார்க்கலாம். So A B C 3 4 8 9. So இப்போ இந்த சம்மில் பார்த்தோம்னா பிக்கும் இந்த 4க்கும் 8க்கும் வந்து ரிலேஷன்ஷிப் இருக்குது. சரிங்களா? 4 into 2 போட்டால் 8 வந்துடும். ஸோ அப்போ இங்கே இன்டூ 2 போட்டோம்னா இங்கேயும் இன்டூ 2. ஸோ அப்போ ரெண்டு 8ஆக மாறிடுச்சா? ஸோ அப்போ 8 அப்படியே எழுதிக்கலாம். 3 2s are 6 9. A is to C தான் கேட்குறாங்க. A is to C 6:9. இது வந்துட்டு என்ன ஆகும்? கேன்சல் ஆகும். 3 2s are 6, 3 3s are 9. சரிங்களா? ஸோ இந்த மாடல்ஸ் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி, ஸோ இந்த சம்மில் பார்த்தோம்னா ஏ பி சி டி அப்படின்னு வந்து கொடுப்பாங்க. இப்போ முதல்ல ஏ is to B வந்துட்டு 6:5, B is to C 5:8. So முதல்ல இதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா பி அங்கேயும் காமனாக இருக்குது 5 5 அப்படின்னா என்ன பண்ணிக்கலாம், டேரெக்டாகவே எடுத்து எழுதிக்கலாம். 5, ஏக்கு வந்துட்டு 6, சிக்கு வந்து 8ன்னு அப்படியே எழுதிடலாம். இப்போ அடுத்தது என்ன பண்ணணும்னா சி is to டியை கொண்டு வரணும். 7:9, 7:9. இப்போ 7க்கும் 8க்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குங்களா? ஸோ 7க்கும் 8க்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், மல்டிப்ளை பண்ணி தான் போடணும். ஸோ இப்போ இந்த இடத்துல அதே ப்ரொசீஜர் தான், இதையும் இதையும் மல்டிப்ளை பண்ணி என்ன பண்ணிக்கலாம், இங்கே எழுதிக்கலாம். 7 8 are 56. சரிங்களா? இதையும் இதையும் மல்டிப்ளை பண்ணால் 72 இங்கே எழுதிடலாமா? அடுத்தது 7 5 are 35 இங்கே எழுதிக்கலாம். 7 6 are 42 இங்கே எழுதிக்கலாம். என்ன கேட்டிருக்காங்க? ஏ is to D தான் வந்து கேட்குறாங்க. ஏ வந்துட்டு எவ்வளவு? 42, டி வந்துட்டு 72. சரிங்களா? ஸோ 2 டேபிளால் பண்ணோம்னா 21, 2 3 are 6, 2 6 are 12 வரும். ஸோ திரும்ப 3 டேபிளால் பண்ணால் 3 7 are 21, 3 12 are 36. So 7:12 தான் வந்துட்டு ஆன்சர். ஸோ இந்த சம்மில் ஏ பி சி டி, ஏபிக்கு வந்து ரேஷியோ 3:2, பிசிக்கு 3:4. இப்போ இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா எதுவும் காமனாகவே இல்லை. 2க்கு 3க்கு எந்த சம்மந்தம் இல்லை. அப்போ என்ன பண்ணிடலாம், ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். 2 3 are 6, இந்த 3 3 are 9, 2 4 are 8. இப்போ அடுத்தது என்ன பண்ணணும், சி is to டியை கொண்டு வரணும். 2 4. இப்போ இது பார்த்தோம்னா 2க்கும் 8க்கு சம்மந்தம் இருக்கா? ஸோ 2 இன்ட்டு
வாய்ஸ் பிரேக் ஆகுதுங்க சார்.
சரி. ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த 2க்கும் 8க்கும் சம்மந்தம் இருக்குது. இப்போ 2 இன்ட்டு 4 போட்டாலும் நமக்கு என்ன வரும், 8 வந்துடும். அப்போ இங்கேயும் இன்ட்டு 4. சரிங்களா? ஸோ அப்போ இது 8ஆக மாறிடுச்சு. அப்போ அப்படியே டேரெக்டாக எடுத்து எல்லாத்தையும் எழுதிக்கலாம். 8 4 4 are 16. இங்கே என்ன கேட்டிருக்காங்க? A is to B is to C is to D தான் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ ஆன்சர் வந்து 9:6:8:16 தான் வந்துட்டு ஆன்சர். சரிங்களா?